பதட்டப்படாதீர்கள் சக்கரவர்த்தி. இதோ அந்த பெண்ணை அழைத்து வரும்படி ஆள் அனுப்புகிறேன்
என்று கூறிவிட்டு வெளியேறினார் அப்பாஜி. காயத்ரி மீது கோபம் கோபமாக வந்தது. என்ன பெண் இவள்? எனக்கு தெரிந்து ஒரு காரியம் செய்கிறாள் என்றால் தெரியாமல் நூறு காரியம் செய்கிறாளே. என் கூடாரத்துக்குள் நுழைந்து சிறிது நேரம் மஞ்சத்தில் சாய்ந்திருந்தேன். மனசில் கோபம் இருக்கும் போது எந்த பிரச்சனையிலும் முடிவு எடுக்கக்கூடாது என்று தோன்றியதால் புத்தியை திசை திருப்புவதற்காக அருகிலிருந்த ஓலைச்சுவடியை பார்த்தேன். ராஜ நீதிகள் நிரம்பிய நூல். ஆட்சி முறை குறித்து தினம் தினம் எனக்கு தோன்றும் எண்ணங்களை அதில் எழுதி வருகிறேன். என்றைக்காவது ஒரு நாள் என் சந்ததியினருக்கு உபயோகப்படும் என்று. சந்ததி என்று நினைத்துக் கொண்டதும் விஜயநகர அரண்மனையில் விளையாடிக் கொண்டிருக்கும் என் செல்வனை பற்றி ஞாபகம் வந்தது. இந்நேரம் குழந்தை திருமலை என்ன செய்து கொண்டிருப்பான்? என் கற்பனை ஓடியது. அம்மாவை ஒரு கையாலும் பாட்டியை இன்னொரு கையாலும் பிடித்து கொண்டு நந்தவனத்தில் பிஞ்சு நடை நடந்து கொண்டிருப்பான். மலர் செடிகளின் மீது தத்தி தத்தி பறக்கும் வண்ணத்து பூச்சி கண்ணில் படும். இரண்டு பேர் கைகளையும் உதறிவிட்டு அந்த பூச்சியை பிடிக்க ஓடுவான். அம்மாவும் பாட்டியும் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். இனிமையான எண்ணங்களில் என் சிந்தை சென்றுவிட்டதால் காயத்ரியின் மீது ஏற்பட்டிருந்த கோபம் பெரிதும் குறைந்திருந்தது. அவள் மெதுவே வந்து என் எதிரில் நின்றபோது என்னால் சீறி விழ முடியவில்லை. காயத்ரி, நீ செய்வது கொஞ்சமும் நன்றாயில்லை. அரண்மனையிலிருந்து யாரும் வரவேண்டாம் என்று நான் கண்டிப்புடன் சொல்லியிருக்கும் போது நீ மட்டும் எதற்காக வந்தாய்?
சக்கரவர்த்தி, நான் ஒரு பணிப்பெண், வேலைக்காரி. தங்கள் படையில் எவ்வளவோ பெண்கள் குற்றேவல்களுக்காக வந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருத்தியாக நானும் வந்திருக்கிறேன். அவ்வளவுதான்.
உள்ளே வந்த அப்பாஜி
ரொம்ப சாமர்த்தியமாக பேசுவதாக நினைக்காதே
என்று கடுமையுடன் அதட்டினார்.
சக்கரவர்த்தியின் ஆணையை மீறுபவர்களுக்கு மரண தண்டனை தான் வழக்கம். இருந்தாலும் பெரிய ராணிக்கு உன் மீதுள்ள பிரியத்தினால் உன்னை மன்னிக்கிறேன். இப்போது தலைநகருக்கு திரும்பிவிடு. ஒரு நாழிகை அவகாசம் தருகிறேன். புறப்படு.
இந்த சொல்லை கேட்டவுடன் தடால் என்று என் காலடியில் விழுந்து வணங்கி கையெடுத்து கும்பிட்டாள் காயத்ரி.
சக்கரவர்த்தி, தயவு பண்ணி என்னை திரும்பி போக சொல்லாதீர்கள். தங்களுடன் எவ்வளவோ போர் முனைகளுக்கு நான் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த கலிங்கத்து யுத்தத்தை பார்க்க வேண்டும் என்பதுதான் என் ஒரே விருப்பம், ஒரே நோக்கம். தங்கள் படை கடகத்தை நோக்கிச் சென்று கலிங்கத்து கஜபதியை வீழ்த்துவதை கண்ணால் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு திகைப்பு, அப்பாஜிக்கோ கோபம்
இதோ பார் பெண்ணே, உனக்கு ஆயிரம் ஆசைகள் இருக்கலாம். அதற்காக இன்னார் மீது படையெடுக்க வேண்டும், இன்னாரை வீழ்த்த வேண்டும் என்றெல்லாம் நீ விஜயநகர பேரரசை ஆட்டி வைக்க முடியாது. கடகத்தை நோக்கி செல்வதா வேண்டாமா என்று நாங்களே முடிவு செய்யவில்லை. எங்களுக்கு முன்னால் நீ முடிவு செய்து விட்டாயா?
என்று தீர்மானத்துடன் முழங்கினார் அப்பாஜி.
மகா பிரதானி, மன்னிக்க வேண்டும். கடகத்தின் மீது தாங்கள் கட்டாயம் படை நடத்தி செல்ல வேண்டும். தங்களுக்கு வெற்றி நிச்சயம். என் தாய் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், தங்களுக்கு ஐயமின்றி ஜெயம்.
<laughs> பெண்ணே, வெறும் நம்பிக்கைகள் மட்டுமே யுத்தங்களில் வெற்றி ஈட்டித் தரும் என்றால் இன்று பாரத தேசம் மொத்தத்திலும் விஜயநகரத்தின் கொடிதான் பறந்து கொண்டிருக்கும். நம்பிக்கை வேறு, பிரத்யட்ச நிலைமைகள் வேறு. சக்கரவர்த்தி, நேற்று இரவு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது.
என்ன
சக்கரவர்த்தி, கஜபதி பிரதாபருத்ரருக்கு உதவியாக மகாபத்ரா என்ற தளபதிகள் இருப்பது தங்களுக்கு தெரியும். மொத்தம் பதினாறு மகாபத்ராக்கள். அவர்கள் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியே பெரும் படைகள் இருக்கின்றன. அந்த பதினாறு பேரும் சேர்ந்து கஜபதிக்கு துணை செய்வதாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை எதிர்த்து போரிட்டு தோல்வியுறச் செய்வது கடினமான காரியமாக இருக்கும்.
மறுபடியும் மன்னிக்க வேண்டும். அந்த மகாபத்ரா பற்றி இம்மையும் கவலைப்படாமல் நாம் முன்னேறலாம். இதற்கு நான் உத்தரவாதம்.
இவ்வளவு அழுத்தமாக காயத்ரி பேசுவாள் என்று நானும் எதிர்பார்க்கவில்லை, அப்பாஜியும் எதிர்பார்க்கவில்லை. அப்பாஜி, இந்த சிறு பெண் சொல்கிறாள் என்பதற்காக நாம் படையெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கடகத்தை நோக்கி முன்னேறுவது என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். வியூகம் வகுப்பதில் வல்லவரான தாங்கள் அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது என் வேண்டுகோள். பதினாறு மகாபத்ராக்கள் என்ன, பதினாறாயிரம் மகாபத்ராக்கள் வந்தாலும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும். ஒருவரை வெல்லுவது கடினம் என்று சொல்லும் போதுதான் நான் அதிக ரோஷத்துடன் பொங்கி எழுவேன். அது அப்பாஜிக்கும் தெரியும். ஏன் தான் அந்த வார்த்தையை சொன்னோமோ என்று அவர் வருந்துவது தெரிந்தது.
சக்கரவர்த்தியின் விருப்பம்
என்றவர் காயத்ரியை ஒரு தடவை முறைத்து பார்த்துவிட்டு திரும்பிச் சென்றார். ஒரு சங்கடமான நிசப்தத்துக்கு பிறகு காயத்ரி மெல்லிய குரலில் பேசினாள்.
சக்கரவர்த்தி, தாங்கள் என்னை பற்றி கேட்டபோதெல்லாம் நான் என்ன சொல்லி வந்திருக்கிறேன் நினைவிருக்கிறதா?
ம் நன்றாகவே நினைவிருக்கிறது. சக்கரவர்த்தி, தாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு தங்கள் மூலம் நான் ஒரு நோக்கத்தை சாதித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி வந்திருக்கிறாய். ஆமாம், என்ன நோக்கம் அது?
இந்த கலிங்க படையெடுப்புதான்.
நான் அவள் கண்களை பார்த்தேன். நேருக்கு நேராக அவள் என் கண்களை சந்திப்பது தெரிந்தது. அப்படி கண்ணை தாழ்த்தாமல் திருப்பாமல் பேசுகிறவர்களிடம் பொய் எண்ணம் இருக்காது என்றும் நேர்மையான நெஞ்சே இருக்கும் என்றும் நான் அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். உம், இப்போதாவது சொல், நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? கஜபதியை வீழ்த்த வேண்டும் என்பதில் உனக்கு ஏன் இத்தனை துடிப்பு? நெடுநேரம் அவள் பேசாதிருந்தாள். தொலைவில் படை வீரர்களின் கேளிக்கைக்காக நடக்கும் தெருக்கூத்தின் பாட்டு தெளிவில்லாமல் கேட்டது.
நாளை அஸ்தமித்த பிறகு சக்கரவர்த்தி என்னுடன் வந்தால் ஒரு காட்சியை காட்டுகிறேன்.
ம், எங்கே போகப் போகிறோம்? அதற்கு அவள் நேரடியாக பதில் சொல்லவில்லை.
வேறு யாரும் நம்முடன் வர வேண்டாம். தாங்கள் மட்டும் வந்தால் போதும். சக்கரவர்த்தி என்பது தெரியாமல் இருக்க ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு வாருங்கள்.
பாம்பென்று தாண்டுவதா, பழுதை என்று மிதிப்பதா என்று எனக்கு புரியவில்லை. சில வினாடிகள் குழம்பிய பின் பழுதை என்று மிதிப்பது என்று தீர்மானித்து, சரி வருகிறேன். கூடாரத்திற்கு வெளியே பொறுமை இழந்தவராக குறுக்கும் நெடுக்குமாக உலவிக் கொண்டிருந்தார் அப்பாஜி. காயத்ரி வெளியேறியதும் உள்ளே வந்தவர்,
அந்த பெண்ணுக்கு என்ன தண்டனை வழங்கப் போகிறீர்கள்?
வழக்கே இன்னும் ஆரம்பமாகவில்லை அப்பாஜி. நாளை அஸ்தமித்த பிறகு என்னை எங்கேயோ அழைத்து போய் எதையோ காட்டப் போவதாக சொல்லியிருக்கிறாள். அதன் பிறகுதான் தீர்ப்பு. அப்பாஜி முகம் சுளித்தார்.
ஓ, அப்படியா? தங்களுக்கு துணையாக யாரையேனும் அனுப்புகிறேன்.
வேண்டாம், தனியாக போவோம் என்றுதான் சொல்லியிருக்கிறாள். என்னதான் நடக்கிறது பார்த்து விடுகிறேனே என்றவன் இன்னொரு வார்த்தையையும் சொன்னேன். அப்பாஜி, எனக்கு தெரியாமல் எங்கள் பின்னால் உளவாளி எவனையும் அனுப்பாதீர்கள். எள்ளும் கொள்ளும் வெடிப்பது என்றால் என்ன என்பதை அப்பாஜியின் முகத்தில் நான் கண்டேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.